نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء ذكورا أو يزوجهم ذكرانا وإناثا يجعل من يشاء عقيما إنه عليم قدير. صدق الله مولانا العظيم. பேரன்பு மிக்க மூன் தொலைக்காட்சியின் அன்பார்ந்த நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பின் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. தொடர்ந்து சிந்திப்போமா நிகழ்ச்சியினுடைய இந்த தொடரில் அல்லாஹ் மனிதனை பல்வேறு விதமான நிலைகளிலே வைத்திருக்கின்றான் என்பதை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். சில நேரங்களில் அவனுக்கு குழந்தையை கொடுக்கின்றான், சில நேரங்களில் அவனிடத்திலிருந்து குழந்தைகளை எடுத்துக்கொள்கிறான். சில நேரங்களில் சில நேரங்களில் அவன் குழந்தைகளை கொடுக்காமலே இருந்து விடுகிறான், அவர்களை மலடாக ஆக்கி விடுகிறான். இவ்வாறு ஆணோ அல்லது பெண்ணோ தாங்கள் மலடாக இருக்கின்றோம் என்று அவர்கள் உணரும் பட்சத்தில் அவர்கள் எத்தகைய மாற்று வழிகளை கையாளலாம் என்பதை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். மன ரீதியான பிரச்சனையை எப்படி அணுகலாம், உடல் ரீதியான பிரச்சனைகளை எப்படி அணுகலாம், இரண்டிற்கும் தீர்வு காணப்படாத போது மனிதன் செயற்கை கருவூட்டலுக்கு செல்கின்றான். இந்த செயற்கை கருத்தரிப்பு முறை என்பது இன்று பரவலாக காணப்படுகிறது. அவற்றில் எது எதை இஸ்லாம் அனுமதிக்கிறது, எவைகளை இஸ்லாம் அனுமதிப்பதில்லை என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். இந்த செயற்கை கருத்தரிப்பு என்பது மொத்தம் ஏழு முறைகளில் செய்யப்படுகிறது. இதில் முதலாவது முறை, கணவனுடைய உயிரணுவையும் மனைவியினுடைய சினைமுட்டையையும் சேர்ப்பதற்காக வேண்டி இந்த ஆணின் உயிரணுவை, கணவனுடைய உயிரணுவை மனைவியினுடைய கர்ப்பப்பை செல்லும் வழியிலே வைத்து விடுவது. அது தானாகவே சென்று கருமுட்டையோடு இணைந்து மனைவியின் கர்ப்ப அறையிலே குழந்தையாக வளர்ச்சி பெறும். கருப்பையினுடைய சுவரில் ஒட்டி ஒட்டி கொண்டு அது குழந்தையாக வளருகின்றது. இங்கு கணவனுடைய உயிரணு, மனைவியினுடைய சினை முட்டை, வேறு யாருக்கும் இதில் தொடர்பில்லை. இது சரியாக செல்ல முடியாததன் காரணமாக கணவனுடைய உயிரணுவை வெளியே எடுத்து பிறகு கருப்பைக்கு செல்லும் வழிகளிலே அதை வைத்து விடலாம். இங்கு கணவனும் மனைவியும் ஏற்கனவே ஷரியத்தினுடைய முறைப்படி திருமணமானவர்கள். கணவனுடைய உயிரணுதான் எடுக்கப்படுகிறது, மனைவியினுடைய சினைமுட்டை தான் இங்கு கரு உருவாக்கத்திற்காக வேண்டி பயன்படுகிறது என்பதால் மார்க்கம் இந்த முறையை முற்றாக அனுமதிக்கிறது. வேறு தம்பதியருக்கு இங்கு எந்த விதமான பங்கும் இல்லை. பெற்றோர் பிள்ளை என்ற உறவிலும் எவ்விதமான மாற்றமும் இல்லை. எனவே இது முற்றிலுமாக அனுமதிக்கப்பட்ட ஒன்று. இங்கு செயற்கை குழாய் என்பது பயன்படுத்தப்படவில்லை. இது முதலாவது முறை. ஷரியத் இதை முழுமையாக அங்கீகரிக்கிறது, அனுமதிக்கிறது. இதற்கு எவ்விதமான தடையும் இல்லை. இரண்டாவது முறை, இங்குதான் ஐவிஎஃப் என்று சொல்லப்படக்கூடிய சோதனை குழாய் பயன்படுத்தப்படுகிறது. கணவனுடைய உயிரணுவையும் மனைவியினுடைய சினைமுட்டையையும் எடுத்து இந்த சோதனைக்குள்ளால் வைத்து, சோதனை குழாயினுடைய உள்ளாய் உள்ளே வைத்து அதை கரு வளர்ச்சி அடைய செய்வது. மனைவியினுடைய கருப்பையில் இந்த கரு வளர்ச்சி அடைவதற்காக வேண்டி உகந்த சூழல் இல்லை என்பதால், ஏதோ ஒரு முறையில் அது பாதிக்கப்பட்டிருக்கின்றது என்ற காரணத்தினால் நாம் கருவை சோதனை குழாயில் வைத்து உருப்பெறச் செய்கின்றோம். சோதனை குழாய் என்பது ஒரு புறம் அடைக்கப்பட்ட மிகவும் குறுகலான விட்டம் கொண்ட ஒரு குழாய். மனைவியினுடைய கருப்பையில் எத்தகைய சீதோஷண நிலைகள் இருக்குமோ அந்த அனைத்து முறைகளும் இங்கே செயற்கையாக உருவாக்கப்பட்டு அந்த கரு வளர்ச்சி பெறுகிறது.
பிறகு அந்த கரு வளர்ச்சி அடைந்ததற்கு பிறகு அதை எடுத்து மனைவியினுடைய கர்ப்பப்பையிலே வைத்து அதை வளர்ச்சி அடை செய்வார்கள். மிகவும் அவசியம் நேர்ந்தால், தேவை எனும் பட்சத்தில் இந்த முறையையும் இஸ்லாம் அனுமதிக்கிறது. பெற்றோர் பிள்ளை என்ற உறவு இங்கும் நீடிக்கும். ஆனால் ஒரு நிபந்தனை, எந்த காரணத்தை கொண்டும் கருமுட்டையோ ஆணினுடைய விந்தணுவோ கணவன் மனைவி என்ற வட்டத்தை விட்டு வெளியேறி வெளியேறிவிடக்கூடாது. மிச்சம் இருக்கும் முறைகளையும் காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.